ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Miracle Life with Rekha Sree channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் ஃபஸ்ட்டு குழந்தைக்கு ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதே நேரத்தில் செகண்ட் பேபிக்கு நீங்கள் கன்சீவ் ஆகிட்டீங்க. ஃபஸ்ட் பேபிக்கு இப்போ 1 இயர் தான் ஆகுது, அதுக்குள்ளே நீங்கள் செகண்ட் பேபி கன்சீவ் ஆகிட்டீங்க. ஃபஸ்ட்டு பேபிக்கு இன்னும் பிரெஸ்ட் ஃபீடிங் வந்து ஸ்டாப் பண்ணலை. அப்படிங்கும்போது நீங்கள் கன்சீவ் ஆனதுக்கு அப்புறமும் ஃபஸ்ட் பேபிக்கு ஃபீட் பண்ணலாமா, இல்லை அந்த ஃபீடிங்கை வந்து ஸ்டாப் பண்ணிடணுமா, இல்லை கண்டினியூ பண்ணால் ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிறத தான் கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். எல்லாரோட உடம்பு வந்து ஒரே மாதிரி இருக்காது, பாடி கண்டிஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி ப்ரெக்னென்சி வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி வந்து போகிறது இல்லையோ, ஒவ்வொருத்தங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு ப்ரெக்னென்சி ஸ்டோரி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கில் முன்னாடி இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மல் டெலிவரிக்கு எல்லாம் அவங்க வந்து ஓகேவாக இருப்பாங்க, லாஸ்ட் மினிட்ல பார்த்தீங்க அப்படின்னா சி செக்ஷன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் அவங்களோட உடம்பு வந்துட்டு வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இதே நேரத்தில் செகண்ட் பேபி கன்சீவ் ஆகிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களோட உடம்புல பார்த்தீங்க அப்படின்னா ஹார்மோன் சேஞ்சஸ் வந்து இருக்கும். என்னென்னா ப்ரெக்னென்சி டைமில் நம்ம உடம்புல வந்து ப்ரெக்னென்சி ஹார்மோன் இருக்கும். HCG அப்படிங்கிற ஹார்மோன் தான் வந்து நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறத வந்து காட்டி கொடுக்கும். அதாவது நம்ம கிட்டில் செக் பண்ணும்போது யூரினில் நம்ம HCG அப்படிங்கிற ஹார்மோன் வந்து இருக்கும். ஸோ அதை வச்சு தான் நம்ம கிட்டில் செகண்ட் லைன் வந்து டார்க்காக வர்றது. HCG hormone வந்து எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த செகண்ட் லைன் பார்த்திங்கன்னா டார்க்காக வரும். அதே மாதிரி நீங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்கள் உடம்புல ப்ரொலாக்டின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து இருக்கும். ஸோ அந்த ப்ரொலாக்டின் தான் வந்து தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்துறது. இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் வந்துட்டு நீங்கள் கன்சீவ் ஆனதுமே கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ அப்படி கம்மியாக ஆரம்பித்து உங்களுக்கு தாய்ப்பால் சுரப்பு வந்து குறையுது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்படி தெரியும் போது நீங்கள் ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து ஃபீட் பண்ணுறதை நிப்பாட்டியிருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது எப்படி உங்களுக்கு தாய்ப்பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பேபிக்கு ஃபீட் பண்ணுறதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். பட் எல்லாருக்கும் வந்து ப்ரொலாக்டின் வந்து ஹார்மோன் சுரப்பு அப்படியே வந்து கம்மியாயிடும் அப்படிங்கிறது இல்லை. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கன்சீவ் ஆனாலுமே இந்த ஹார்மோன் சுரப்பு வந்து இருந்துகிட்டே இருந்து தாய்ப்பால் கண்டினியூவாக வந்து இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து குழந்தைக்கு ஃபீட் பண்ணலாம். பட் எந்த சூழ்நிலையில் நீங்கள் குழந்தைக்கு கண்டினியூவாக ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சும் குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறீங்க. அப்படி ஃபீட் பண்ணும்போது அவங்களோட உடல்நிலை வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கண்டினியூவாக ஃபீட் பண்ணலாம். என்ன உடல்நிலை சரியில்லாமல் வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாந்தி வர்றது, இல்லை குழந்தைக்கு வந்து ஏதாச்சும் ஃபீவர் வர்றது, அப்படி இல்லை அப்படின்னாக்கா வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரியான சில ப்ராப்ளம்ஸ் தான் உங்களுக்கு வரும். ஸோ அப்படி வரதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குழந்தைக்கு பிரெஸ்ட் ஃபீட் பண்ணதை ஸ்டாப் பண்ணிவிடுங்க.
ஏன்னா நம்மளோட உடம்புல வந்து ஹார்மோன் சேஞ்சஸ்னால அந்த தாய்ப்பால்லையும் வந்து ஏதாவது மாற்றங்கள் இருக்கும். ஸோ அது வந்து குழந்தைக்கு செட் ஆகாமல் இருக்கும். அந்த மாதிரி குழந்தைக்கு அந்த தாய்ப்பால் ஒத்துக்காமல் இருக்கிற நேரத்தில் தான் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் வாந்தி, வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன சிம்டம்ஸ் வந்து நமக்கு காட்டுறது. அந்த மாதிரி டைம்லேயே நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்து எதனால் இப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறதுனால தான் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இப்போ குழந்தைக்கோட ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்குது, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லை, தாய்ப்பால் வந்து குழந்தைக்கு ஒன்றும் செய்யலை, குழந்தைக்கு ஒத்துக்குது அப்படிங்கிறம்போது நீங்கள் கண்டினியூவாக வந்து ஃபீட் பண்ணலாம். அதெல்லாம் வந்து ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. சேம் டைம் உங்களோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு பேபி டெலிவரி ஆகி இப்போ தான் 1 இயர் ஆகுது அப்படிங்கும்போது உங்களோட உடம்பு வந்து ஓகே ஆயிடுச்சா, நம்ம வந்து செகண்ட் பேபி வேறு கன்சீவ் ஆகிருக்கோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து வாந்தி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுமே இன்னும் வீக்காக இருப்போம். ஸோ அந்த மாதிரி வீக்காக இருக்கிற நேரத்தில் ஃபீட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட உடம்பு வந்து பாதிக்கப்படும். ஸோ அதையும் பார்த்து உங்களோட பாடி கண்டிஷனும் ஓகே, குழந்தைக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் கண்டினியூவாக தைரியமாக வந்து ஃபீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காச்சும் இந்த வீடியோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். உங்களுக்கு என்கிட்ட இதை பற்றி ஏதாச்சும் கேட்கணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். பர்சனலாக என்கிட்ட ஏதாவது கேட்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோடய மெயில் ஐடிக்கு வந்து மெயில் பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much.